கபி கபி மேரா தில் மே கயால்.
என்ன தாடி என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சந்தோஷத்துல பொங்கி வழிகிறான்.
மாப்ள, என் வாழ்க்கை விளங்கி வச்சவனே அப்படி விலகி நில்லு, என்னை ஆசீர்வாதம் பண்ணப்பா.
என்ன மாமா இது? நீங்க எந்திரிங்க, நீங்க எந்திரிங்க முதல்ல. என்னது
என்ன மாப்ள, இருபது வருஷமா நான் இழந்த சொர்க்கத்தெல்லாம் மீட்டு கொடுத்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறீங்க.
நான் இந்த சொர்க்கத்தை மீட்டு கொடுத்தேன்?
என்ன மாப்ள இதெல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
ஓ அதுவா?
கபி கபி மேரா தில் மே, கபி கபி மேரா தில் மே.
ஏய் தாடி, என்ன என்ன கபி?
கபி? மேரா தில்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
ஏய் பேச்சுலர், போறாம கத்தாத.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாம?
அட போப்பா. கபி கபி மேரா தில் மே.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
சார், உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு. வர சொல்லு.
Hello brother, good morning.
Good morning. நீங்க?
ஓ, நீங்க தான் கல்யாணத்துக்கு வரல இல்ல? நான் தான் தேவி ராஜலட்சுமி அம்மாவோட ரெண்டாவது மருமகன்.
ஓ, ப்ரீ ஹஸ்பண்ட்.
ஆமா, மூத்த மருமகனுங்கிற முறையில நீங்க என் கல்யாணத்துக்கு வரலங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா முதல்ல ரெண்டு பேரும் வேற வேறையா இருந்தோம், இப்பதான் ரொம்ப நெருங்கிட்டோம்ல. கேட்கணும்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு உங்க ஒய்ஃபுக்கு நடுவில் அப்படி என்ன பிரச்சனை? கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பேசி சேர்த்து வைக்கலாமேன்னு அதனாலதான் கேட்டேன்.
ரியலி? You see, எப்படி சொல்லி, ஆபீஸ்னு ஒண்ணு இருந்தா மேனேஜர்னு ஒருத்தன் இருப்பாரு, மேனேஜர்னு ஒருத்தன் இருந்தா அசிஸ்டன்ட் ஒருத்தன் இருப்பான். மேனேஜர் சொல்றது அசிஸ்டன்ட் கேட்கணும், அசிஸ்டன்ட் சொல்றது மேனேஜர் கேட்கணும். அப்பதான் ஆபீஸ்ல ஒரு கோஆபரேஷன் இருக்கும். அது மாதிரி தான் ஃபேமிலி லைஃப். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு கோஆபரேஷன் இருக்கணும். நாலு பேருக்கு முன்னாடி நான் அவளுக்கு தாலி கட்டினேன். பட் நாலு சவுத்துக்குள்ள அவனுக்கு பொண்டாட்டியாவே நடந்துக்கல. குழந்தை பேத்துக்கிட்டா ஆளுக்கு கெட்டு போயிடும்னு நினைக்கிறா.
ஆஹா, பிரச்சனை அப்படி போயிட்டு இருக்கா? என்ன பிரதர், எவ்வளவு பெரிய வக்கீல் நீங்க? இருபார், ஒத்து வரலன்னா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருவேன், டைவர்ஸ் பண்ணிடுவேன், அப்படி இப்படின்னு டாம் டாம்னு மிரட்ட வேண்டியதானே?
ரெடி பண்ண ஒண்ணு இல்ல, நாலு நோட்டீஸ் ரெடி பண்ண.
அனுப்பிச்சிங்களா?
இல்ல.
ஐயையே.
Still I love her.
கிடைச்சது போங்க. இப்படி போயிட்டு இருக்கா கதை? இங்க பாருங்க பிரதர், கவலையே படாதீங்க. இப்ப நான் போய் விடுற விடல உங்க ஆள் பொட்டி தூக்கிட்டு அடுத்த நிமிஷமே இங்க வருதா இல்லையான்னு பாருங்க.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
இவர்தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை.
வணக்கங்க.
நான் இவரோட பிஏ.
வணக்கம்.
பேசிட்டு இருங்க.
என்ன பூஜை கஜையில பலமா இருக்குது?
இன்னைக்கு சுமங்கலி பூஜைங்க.
சுமங்கலி பூஜைனா?
ஆனா அதான் மாப்பிள, இந்த பசங்க பட்டம் விடுறாங்கல்ல, அப்ப நூறு அறுந்துட்டு போகாம இருக்க மாஞ்சா போடுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்க கயிறு அறுந்துட்டு போகாம இருக்க ஸ்ட்ராங்கா மஞ்சா போடுறாங்க.
சி, அது ஒண்ணும் இல்ல.
ஆ, வேற என்ன நீ சொல்லு.
என்ன நீங்க இது கூட தெரியாம இருக்கீங்க? எல்லா சுமங்கலி பொண்ணும் கடவுளே என் புருஷனுக்கு நீண்ட ஆயுள கூட தாலி பலத்தை கூடன்னு வேண்டிப்பாங்க.
அரசக்க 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 மாப்பிள, கடவுளுக்கு straight connection, strong recommendation.
Okay. ஆமா, இவங்க எல்லாம் எதுக்கு?
இவங்க சும்மா அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க,
சும்மா இருங்க.
அத அவங்க வீட்லயே பண்ணலாம்ல.
அப்புறமா ஓடி போயிருவாங்க.
சி, அவங்களும் அதை தான் வேண்டிக்கிறாங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
அம்மா, நீங்களும் இந்த பூஜைக்கு தான் வந்தீங்களா?
ஆமாங்க,
உங்க வீட்டுக்காரர் உங்க கூட தான் இருக்காருங்களா?
கூட தாங்க இருக்காரு.
நீங்க அவர் என்ன பண்றாருன்னு சொல்லிருங்க.
அவர் இன்ஜினியரா இருக்காரு. ஒரு குழந்தை இருக்கு.
உங்களுக்குமா?
எனக்கு மூணு குழந்தைங்க.
ஹஸ்பண்டுமா? ஆ சரிங்க.
டாக்டரா இருக்காரு.
ஏமாம் சார், இப்போ இவங்க எல்லாம் குழந்தை குட்டியோட சந்தோஷமா புருஷன் கூட கூடத்தான் நடத்திட்டு இருக்காங்க.
எஸ்.
அதனால கைத்துக்கு மாஞ்சா போட்டு ஸ்ட்ராங் பண்றாங்க, அது நல்ல காரியம்.
ஆ,
சில பேர் ஒண்ணுமே இல்லாம வெறும் கைத்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்களே, அது எப்படி?
அது சும்மா உடான்ஸ். ஆ, சீத்தத்தை பாத்தியா?
சித்ரா நில்லுங்க, நான் சொல்றது கேளுங்க. பாருங்க, நாலு பேருக்கு முன்னாடி நான் அப்படி பேசுனது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கேன். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, குழந்தை பெத்துக்கிட்டா அது அழகெல்லாம் போயிடும், பாடி மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனாலதான் உங்க வீட்டுக்காரரோட நீங்க ஒத்து போறதில்ல, அப்படித்தானே? ஆனா வெளியே என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? உங்களுக்கு தான் உடம்புல ஏதோ ரிப்பேரு அப்படிங்கிற மாதிரி. சுருக்கமா சொல்ல போனா மலடின்னு சொல்றாங்க உங்களை. ஊர்க்காரங்க சொல்றது இருக்கட்டும். இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நீங்க ஆசைப்பட்டாலும் உங்களால குழந்தை பெத்துக்க முடியுமில்ல?
வாங்க சித்ரா, எங்கம்மா போற?
என்னத்தை இப்படி கேட்டீங்க? சுமங்கலி பூஜை அப்படி இப்படின்னு அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரர் ஞாபகம் வந்துருச்சு, அதனாலதான் போயிட்டு இருக்காங்க.
அப்படியா,
ஆமாமா, மாப்பிள்ளையே வந்து மத்தியானம் கூட்டு போறேன்னு சொன்னாரு. அது வரைக்கும் என் பொண்ணால பொறுக்க முடியல, பொட்டி எடுத்துட்டு கிளம்பிட்டா.
ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாமா.
டிரைவர், ஏய் சீக்கிரம் வாயா, பொட்டி கொண்டு வண்டியில வையே. சிரிச்ச முகத்தோட போ.
என்னங்க பால் கூட குடிக்காம படுத்துட்டீங்களே? என்ன மறுபடியும் படுத்துட்டீங்க?
தூக்கம் வருதே?
ஐயோ எனக்கு வரலையே. என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னா தெரியுமா? அவளும் நம்மள மாதிரி லவ் மேரேஜ் தான். ஆனா வாரத்துல நாலஞ்சு நாள் சண்டை போட்டுக்குவாங்களாம்.
ஏன் மீதி ரெண்டு நாள் தானே இருக்குது, அதுலயே அடிச்சுக்க வேண்டியது தானே?
ஷியோ, குறுக்க குறுக்க பேசக்கூடாது. அவ புருஷன் ஏதாவது தப்பு பண்ணானா இவ கண்ணா பின்னான்னு திட்டுவாளாம். அவர் வாய மூட சொன்னாலும் இவ கேட்கவே மாட்டாளாம். அப்புறம் அவர் கோவம் வந்து பலார்னு அரைஞ்சு வரான். அதுக்கப்புறம் அவ பின்னாலே கெஞ்சி கெஞ்சி சமாதானப்படுத்துவாராம்.
ஐயய்யே,
ஆமாங்க, ஒரு ஊடலுக்கு அப்புறம் வர கூடல தான் ஒரு தனி கிக்கே இருக்குன்னு சொல்றாங்க.
அது அவங்க டேஸ்டடா.
என்னங்க, நம்ம கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சு, உங்களுக்கு ஒரு தடவை கூட கோவமே வரலையே.
ஏய், என்னங்க நீ இப்போ அதுக்காக உன்னை அறைய சொல்றியா?
Yes please.
இது பாரு, உனக்கு பைத்தியம் கித்தியம் ஏதாச்சும் பிடிச்சிருச்சா?
ஒரே ஒரு அறை தானே கேக்குறேன். இது ஒரு அறையா? ஐயோ, ஒரு ஆம்பளையா கோவமா அறைய தெரியாதா? அப்பா. ஐயோ
ஐயோ, பலமானுச்சுடா.
உங்களுக்கு உண்மையிலேயே மேல கோவம் இருக்கும். இல்லைன்னா விளையாட்டுக்கு அடிக்க சொன்னா இப்படி அடிக்கிறது? உங்களை உங்களை எப்படி அடிப்பீங்க? எவ்வளவு கோவம் இருக்கும் உங்களுக்கு என் மேல. ஐயோ,
எங்காச்சும் படம் அடுத்த
வேணும்னே அடிச்சுட்டு விளையாட்டுக்கு நான் போய் சொல்றீங்க.
ஐயோ, இந்த கூட்டம் இங்கெங்க வந்தது? வணக்கம்மா.
வணக்கம்.
என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க?
ஏன் வரக்கூடாதா?
ஓ வரலாமே.
பிரியா குடும்பம் நடத்த போற வீடு இல்லையா, அவ டேஸ்டுக்கு மாத்தலாம் தான் ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஓ நல்லா மாத்துங்க.
பெட்ரூம் எங்க?
பெட்ரூம் அதான். ஆனா எதை மாத்துறதுனால வீட்டுக்காரர் வரதுக்குள்ள மாத்திருங்கம்மா.
என் வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, நான் சொல்ற வீட்டுக்காரையும் புரியாம பேசுறாங்களே, என்ன நடக்க போகுதோ? சேட்டையா சேட்டம்மா, நீங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறீங்களோ இல்லையோ தெரியாது, ஆனா இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னா எங்க பொழப்பு நாரி போயிடும்.
அந்த மூலையில ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரட்டும்.
ஓகே
ஐயோ, என்ன கர்டன்ஸ் இது, மேட்சே இல்லாம. இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி, மாத்திரேன் மேடம், மாத்திரேன்.
பிளெயினா பிரவுன்ல போடுங்க. ஓகே
ஐயய்ய, என்ன கட்டில் இது? பயங்கர ஓல்ட் மாடல். இதை மாத்தி புது கட்டில் வாங்கணும் மம்மி.
ஓகே, இதையும் ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி மேடம். யோ சேட்டு, ஒரு ரூமுக்கு ஒரு போட்டோ பத்தாதா? கண்ட இடத்துல தொங்குறியா? என் அவஸ்தை உனக்கு தெரியுதா ஐயா?
என்னது போட்டோஸ்?
இது மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்க.
அப்ப அவரோட மம்மி டாடி எல்லாம் இருப்பாங்கல்ல?
இல்ல, இது வேற சொந்தம்.
கொடுங்க பார்க்கலாம்.
இல்ல இல்ல, இது வேற ஜாதி. சேட்டை விட்டு ஸ்டேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு, ஸ்டேட்டை விட்டு சேட்டு. டேய் நிறுத்துக்கடா, இது எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
அம்மா தான் சார் எடுக்க சொன்னாங்க.
அம்மா எடுக்க சொன்னாங்களா? இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
சோர் சோர். ஐயோ கொள்ளாடிக்கிறாங்கோ, வீட்டை கொள்ளாடிக்கிறாங்கோ.
ஐயோ,
இது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
ஏய் ஏய் ஏய்
ஐயோ,
ஐயோ சோர் சோர், ஐயோ வீட்டுல இருக்கிற சாமானெல்லாம் லாரில ஏத்திட்டு போறாங்களே.
சொன்ன கேளியா?
சோரி சோரி சோரி
யோ கத்தாதய்யா, இன்னும் ஒன் ஹவர் உனக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்குறியா?
சோரி, ஐயோ குடும்பத்தோட வந்து கொள்ளாடிக்கிறாங்க.
யோ சொன்ன கேளியா?
பச்சே பட்ட பகல நம்ம வீட்டுல வந்து கொள்ளாடிக்க பாக்குறேன். சோர் கா பச்சே.
என்ன என்ன இங்க ஒரே சத்தம் கலாட்டா?
ஆ கலாட்டெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. சேட்டு மாப்பிள்ளைக்கு சொந்தம், கல்யாணத்துக்கு ஏன் சொல்லி அனுப்பலன்னு கோவிச்சுக்கிறாரு.
சேட்டு மாப்பிள்ளைக்கு சொந்தமா?
இல்ல சொந்தம் இல்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அதான் லைட்டா.
மேம் சாப், ये ஆத்மி பொய் சொல்லுது.
டேய் குறுக்கா, டேய் சொன்ன கேளுடா. டேய் ஐயோ,
சோடோ யார், ये ஆத்மி படா ஃப்ராடு. மேம் சாப், இந்த ஆள் கூட தாடிக்காரன் இன்னொரு ஆளு சேர்ந்து வந்தாங்க. முப்பதாயிரம் ரூபாய் தரோம், மூணே மாசம் தான் கை வீசிட்டு வரோம், கை வீசிட்டு போறோம் நாங்க. ஆனா இப்ப பட்ட பகல்ல லாரி வச்சு சேட் வீட்டுல இருக்கிற எல்லா சாமானையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சேட் இதே மாதிரி உங்க வீட்டுல வந்து கொள்ளையடிச்சா நீங்க பாத்துட்டு சும்மா இருப்பீங்களாமா?
டேய் போடா. அம்மா இவன் பக்கத்து வீட்டு குறுக்காமா, இவன் சொல்ற நம்பாதீங்க. சேட்டு இவனு ரெண்டு பேருமே லூசுக்குமா. மாப்பிள்ளை பார்த்தாங்கன்னு வைங்க, கப்புன்னு கால்ல விழுந்துருவானுங்க. ஐயோ
மாப்பிள, அந்த தைவான் பார்ட்டிக்காரன் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ரொம்ப யோசிச்சேன். நான் போயிட்டு அடுத்த வாரம் வாடான்ட்டேன்.
ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கூட முடிச்சிருங்க மாமா. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மேல நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா? நம்மளுக்கு பையர்ஸையும் ஹாப்பி பண்ணி ஆகணும், கஸ்டமர்ஸையும் ஹாப்பி பண்ணி ஆகணும். பிசினஸ் ட்ரெண்ட் தெரியாம பேசுறீங்களே.
சாரி மாப்பிள.
தனிகாச்சலம் அந்த கான்ட்ராக்ட் கலிபோர்னியா ஃபைல் அது அந்த அக்கல்ல வச்சுக்கிறதுக்காக நான் கொடுத்துருக்கேன். இதோட ஒருத்தர் என்ன தெரியுமா உனக்கு?
ஒரு கோடிங்க.
யோ, இருபது தடவை சொல்லியா, இருபது கோடி ரூபா.
ஆடா ஐயோ, அதை விடுங்க மாமா. ஐயா, இது இந்த போர்டு மீட்டிங் நடந்ததுல அப்ப வந்து கொடுத்துருக்கலாம்ல? இல்ல இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் குருதாஸ் மேனன் பேசியிருந்தேன்ல, அப்ப கொடுத்துருக்கலாம்ல?
வெயிட்ஜி வெயிட்ஜி, குருதாஸ் சென்ட்ரல் மினிஸ்டர் பேசுறாரு, ஏர்போர்ட்ல இருந்து பேசுறாரு, பிளைட் லேட் ஆட்டாங்க.
Hello hello Haji, I will come next week. Next week தும் பதவி go. Okay okay, I will think. யோ, இது என்ன அடுத்த வாரம் அவன் பதவியே போயிருன்னு சொல்றான்? இதுக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும்னு சொல்றது. பேப்பரை கொடுத்தோன்னு வாங்கிருந்தியா? எல்லா வேலைக்கு நானே போயிட்டு இருக்க முடியுமா? எத்தனை வாட்டியை சொல்றது?
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல. ஊம படம் பார்த்த எஃபெக்டா சாமி. அங்க பாரு மாப்பிள்ள, முப்பதனாயிரம் ரூபாய் வாங்கினதுக்கு அந்த நேபாள்கார குர்க்கா காலையில தான் கரெக்டா சோழி பார்த்தான். ஓங்கி ஒரு அப்பு லெப்ட் அவுட். அது பத்தாதுன்னு வீட்டுக்கார சேட்டு ஒரு